நானிலம் படைத்தவன் பாடலை எழுதியவர்? Option B Mudiyarasan. Munaippadiyar இயற்றிய நூல் எது? Option A Aranericharam. நீதிநெறி விளக்கம் பாடியவர் யார்? Option C Kumaraguruparar. குற்றாலக் குறவஞ்சி பாடியவர் யார்? Option D Thirikudarasappa Kavirayar. பின்வரும் நூல்களுள் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் எது? Option D Panchali Sabatham. நூறாசிரியம் என்ற நூலின் ஆசிரியர்? Option D Perunchithiranar. பின்வரும் இணைகளில் பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. Option D Thara Bharathi. பின்வரும் நூல்களுள் முடியரசன் எழுதாத நூல் எது? ஆப்ஷன் பி இது எங்கள் கிழக்கு. புதிய விடியல்கள் என்ற நூலின் ஆசிரியர்? Option B Thara Bharathi. கீழ்காண்பனவற்றுள் எஸ். ராமகிருஷ்ணன் இயற்றாத நூல் எது? ஆப்ஷன் டி விரல் நுனி வெளிச்சம். லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலை எழுதியவர் யார்? Option C Edwin Arnold. ஆசிய ஜோதி என்ற நூலை எழுதியவர் யார்? Option D Desika Vinayaganar. Acharakkovai என்ற நூலின் ஆசிரியர்? Option C Peruvayinmulliyar. பொருந்தாத இணையை கண்டறிக.
Option D Bharathidasan Sangoli. Thenmalai என்னும் நூலின் ஆசிரியர் யார்? Option B Suratha. கீழ்காணும் நூல்களில் ராப்பி சேதுவினால் எழுதப்படாதது எந்த நூல்? ஆப்ஷன் டி துறைமுகம். கடியலூர் உருத்திரங்கண்ணனாரால் இயற்றப்பட்ட நூல்கள் யாவை? ஆப்ஷன் டி பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. கீழ்வருவனவற்றுள் பாரதிதாசன் இயற்றாத நூல் எது? Option B Malaikkallan. பின்னல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option B Suprabhathimaniyan. பின்வருவனவற்றுள் சுப்ரபாத்திமணியன் எழுதிய நூலை சுட்டுக. ஆப்ஷன் சி தண்ணீர் யுத்தம். இயேசு காவியம் என்னும் நூலின் ஆசிரியர்? Option B Kannadasan. பழமொழி 400 என்னும் நூலின் ஆசிரியர்? ஆப்ஷன் டி மூன்றுறை அரையனார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முதல் திருவந்தாதியை பாடியவர் யார்? Option A Poigai Alvar. பின்வருவனவற்றுள் பாரதியார் எழுதிய உரைநடை நூல் எது? ஆப்ஷன் பி சந்திரிகையின் கதை. தேவநேயம் என்னும் நூலின் ஆசிரியர்? Option B Ilangumaranar. கீழ்வருவனவற்றுள் கவிஞர் வாணிதாசன் இயற்றாத நூல் எது? ஆப்ஷன் சி தனித்தமிழ் இயக்கம். எழிலோவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்?
Option B Vanidasan. Chithiramadam என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் பி காளமேக புலவர். பின்வருவனவற்றுள் தேசிக விநாயகனார் இயற்றாத நூல் எது? ஆப்ஷன் சி தராசு. ஸ்ரீரங்கத்து தேவதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option C Sujatha. பின்வரும் நூல்களுள் குமரகுருபரர் எழுதாத நூல் எது? ஆப்ஷன் டி முருகன் அல்லது அழகு. பொறுமை வீட்டல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option B Thiruvika. பின்வரும் நூல்களுள் மீரா எழுதிய நூல் எது? ஆப்ஷன் சி கோடையும் வசந்தமும். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் ஏ மு மெத்தா. ஒவ்வொரு கல்லாய் என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? Option B Gandharvan. திருத்தொண்ட தொகை என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option D Sundarar. Ravana Kaviyam என்ற நூலின் ஆசிரியர்? ஆப்ஷன் பி புலவர் குழந்தை. நரிவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option B Thiruthakkadevar. உலகியல் 100 என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option B Perunchithiranar. Mullaippattu என்ற நூலின் ஆசிரியர் யார்?
Option B Napputhanar. கரிசல் வட்டாரச் சொல்லகராதி என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option D Rajanarayanan. Vallalar கண்ட ஒருமைப்பாடு என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option A Ma. Po. Si. உயிர்த்தெழும் காலத்துக்காக என்னும் கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? Option B Vilvarathinam. Tamil விடு தூது நூலின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் டி அறிய முடியவில்லை. புல்லின் இதழ்கள் என்ற உலக புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர் யார்? Option A Walt Whitman. களப்பிரர் காலத்து தமிழகம் என்னும் ஆய்வு நூலின் ஆசிரியர் யார்? Option C Mylai Seeni Venkatasamy. Padmagirinathar தென்றல் விடுதூது எழுதியவர்? Option A Chokkanatha Pulavar. Kasikandam என்னும் நூலினை இயற்றியவர் யார்? Option B Athiveerarama Pandian. வெற்றி வேட்கை என்னும் நூலினை இயற்றியவர்? Option B Athiveerarama Pandian. Sirpi Balasubramaniam எழுதிய கவிதை நூல் எது? Option C Oliparavai. Mangaiyarkarasi நூலின் ஆசிரியர் யார்? Option A Suratha. நிலவுப்பூ என்னும் கவிதை தொகுப்பின் ஆசிரியர்? Option C Sirpi. மேலும் இது மாதிரி வீடியோக்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.